கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காற்று நேரங்கள்லலாம் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். எனக்கு அப்படி தான் ரொம்ப சிரமப்படுவேன். எதிர்காற்றுலாம் அடிக்கும்போது வண்டி ஓட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது நான் எப்படி ஜெபம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முன்னாலலாம் இந்த காற்றை நிப்பாட்டுங்க ஏசப்பா, உங்களால் தான் எல்லாம் முடியும்ல, அந்த காற்றை கொஞ்சம் நிப்பாட்டுங்களேன் அப்படின்லாம் சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்த விதம், என்னை நடத்தின விதம் எப்படின்னா, நான் வண்டியில் வந்துக்கிட்டு இருப்பேன். வந்துட்டு இருக்கும்போது என்னை கிராஸ் பண்ணி ஒரு வயசான தாத்தா போவாங்க. தாத்தா போகும்போது அதை குறித்து பேசுவார். இந்த தாத்தா பாரு வண்டி அழகாக ஓட்டிகிட்டு போகிறாரு, இவ்வளோ காற்றுல தானே அந்த தாத்தாவும் ஓட்டிகிட்டு போகிறாரு, அப்போ அவர் எப்படி ஓட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி, அவருக்காக காற்றை நிப்பாட்டவா செஞ்சுருக்கேன், இல்லையே, காற்று அது பாட்டுக்கு அடிச்சுட்டு தானே இருக்குது, அவர் பாட்டுக்கு போகிறாரு தானே, அப்போ நீயும் கடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேசுவார். அதுக்கப்புறம் நான் எப்படி அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னா, நீ காற்றை நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இதை கடந்து போவதற்கு பலன்தாங்க ஏசப்பா, நீ ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாரு. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய போராட்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் இந்த பிரச்சனையை என்னை விட்டு எடுத்து போடுங்கப்பா, இது வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதை காட்டிலும், ஒருவேளை அவர் சித்தத்தின்படி நம்ம சோதனையில் நம்மளுக்கு நடந்து போனோம் அப்படின்னா, இதை தாங்கிறதுக்கு எனக்கு பலன் தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாகவே அவர் தருகிற பலத்தை நம்மளால் உணர முடியும். அந்த கடினமான சூழ்நிலைகளை அவ்வளோ அருமையாக நம்மளை வந்து நடத்திட்டு வருவார். அதை நிச்சயமாகவே நம்மளால் உணர முடியுங்க.